இந்த தவெக கரூர் துயர சம்பவம் பத்தி மிஸ்டர் அஜித் சார் ஒரு கருத்து வெளியிட்டிருக்காரு. என்ன சொல்றார் அப்படின்னா, அஜித்தை புரிந்துதான் கொண்டாடுகிறார்களா விஜய் ரசிகர்கள்? இதுதான் கேள்வி. அஜித் சார் என்ன சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு, புரிஞ்சுதான் தவெக தரப்பினர் கொண்டாடுகிறார்களா? தவெக தரப்பினர் என்ன நினைச்சிருக்காங்கன்னா, அஜித் சார் வந்து விஜய் வந்து எந்த தப்பும் பண்ணல, விஜய் மட்டும் இதுக்கு பொறுப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய வந்து குற்றம் சாடல அப்படின்னு சொல்லிட்டு தவெக தரப்பினர் கொண்டாடுறாங்களாம். அதாவது சொல்ல போனா அஜித் ரசிகர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாமும் நம்ம கூட வந்து ஒரு கூட்டணி வைக்க போறாங்கன்ற ஒரு ஸ்டேஜுக்கு ஒரு சந்தோஷத்துல இருக்காங்க. அஜித் சாரே சொல்லிட்டாரு, விஜய் மேல எது தப்பு இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தவறான புரிதல்ல கொண்டாடிட்டு இருக்காங்க. சோ இதுல வந்து மிஸ்டர் அஜித் சார் வந்து என்ன சொல்றாருன்னா, ஒரு சமுதாயத்துல நடக்கக்கூடிய எந்த ஒரு நிகழ்வுக்கானாலும் அதற்கு ஒவ்வொரு தனி நபருக்கும் பொறுப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. என்னன்னா, ஒரு பிரச்சனை நடக்குது, அங்க அவங்கதான் காரணம் இவங்கதான் காரணம்னு சொல்லிட்டு ஒருத்தரை குத்த சொல்றதுக்கு முன்னாடி அதற்கு நம்மளுக்கும் பொறுப்பு இருக்குன்றத ஒரு ஒரு குடிமகனும் வந்து உணர வேண்டும் அப்படிதான் அதுதான் அவருடைய அர்த்தமா இருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், டூ வீலர்ல ஒரு ரெண்டு பேர் ஒரு குழந்தை எடுத்துட்டு கணவன் மனைவி குழந்தை போறாங்க. சோ அந்த மனைவி வந்து ஷால் இருக்கு இல்லையா, அதை வந்து கொஞ்சம் டயருக்கு போற அளவுக்கு அது கொஞ்சம் ஃப்ரீயா விட்டுட்டாங்க. ஓகேயா, டயர்ல சுத்துற மாதிரியான ஒரு சம்பவம் இப்போ நடக்க போகுதுன்னு வச்சுக்கலாம். இப்போ ஒரு டூ வீலர்ல போகும்போது அந்த ஷாலை நாட் போட்டு செக்யூர் பண்ணி வைக்கணும்ன்றது அந்த பெண்மணியோட கடமை. அவங்க அதை செய்யல. ரெண்டாவது, அவங்க உட்கார வைக்கும் போது அஸ் கணவர் ஷால் not போட்டியான்னு சொல்லிட்டு அவங்க செக் பண்ணிருக்கணும், அவங்களும் செய்யல. ஓகே, குழந்தைய வச்சுக்கிட்டு அந்த அம்மா போறாங்க. சோ ரன்னிங்ல அந்த ஷால் லென்த்தா கீழே வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அது அப்படி ஒரு நிகழ்வு நடக்குது. தாண்டி போறாங்க. ரோட்ல போகும்போது நிறைய பேர்த்த கடந்து போறாங்க, நிறைய பேர் அவங்கள பாக்குறாங்க, அந்த துப்பட்டா கீழே வரைக்கும் இருக்கிறத பாக்குறாங்க, பார்த்தும் எதுவும் சொல்லாமையும் இருக்காங்க. சடனா அவங்க கீழே போய் விழுந்துடுறாங்க. அங்க ஒரு சம்பவம் நடந்துருது. அந்த இடத்துல யாருடைய தவறு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா எல்லாத்துக்கும் அதுல ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. சரி செய்ய வேண்டிய அந்த அம்மா செய்யல, கணவர் கேட்டிருக்கணும், அவரு கேட்கல. வெளியில போகும்போது சமுதாயத்துல பாக்குறவங்க அது ஒரு நம்ம வீட்டுல அப்படி நடந்துச்சுன்னா எப்படி நினைப்போம், அப்படியே தொங்கிட்டு கீழே போகும்போது அந்த ஷாலை சரி பண்ணுமான்னு சொல்லிட்டு சொல்ல வேண்டிய கடமை அந்த சமுதாயத்துக்கும் இருக்கு. ஆனா அவங்களும் அதை செய்யல. அங்க ஒரு நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறம் ஓடி வந்து எல்லாரும் பார்த்து பிரயோஜனம் கிடையாது. தாண்டி போகும்போது யாராவது சொல்லியிருந்தா கூட அவங்க அதை சரி பண்ணிருப்பாங்க. இப்போ நான் போகும்போது, நான் டூ வீலர்ல போகும் பொழுது அப்படி ஒரு சம்பவம், அப்படி ஒரு ஷால் தொங்கிட்டு இருக்கும்போது போனா என்னை தாண்டி ஒருத்தர் போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
நான் அவங்கள வண்டியில இன்னும் கொஞ்சம் வேகமா போய் சொல்ல ட்ரை பண்ணி நான் போய் சொல்லுவேன். நான் போய் சொல்றதுக்கு முன்னாடி நிறைய பேர் இன்னும் கடந்து அவங்க போயிருப்பாங்க. ஆனா அங்க யாரும் சொல்ல மாட்டாங்க. அதிக பேர் சொல்லுவது இல்லை. நான் விரட்டி போய் நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். நான் சொல்லும்போது ஷால் முடி போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ஷால் கீழே வரைக்கும் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவேன். Thanks. கையில குழந்தையெல்லாம் வச்சிருந்தாங்கன்னா அல்லது போன் ஏதாவது பார்த்துட்டு போனாங்கன்னா எனக்கு கொஞ்சம் கோவம் வந்து நான் என்ன சொல்லுவேன்னா நிறுத்திடுவேன். வண்டியை நிறுத்தி திட்டுவேன், உரிமையா திட்டுவேன் அவங்கள. ஷால் முடி போட்டு போகணும்னு தெரியாது அவங்களுக்கு, நீங்களாவது கேட்க மாட்டீங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு பேர்த்தையும் நான் திட்டுவேன். திட்டும் போது என்ன தெரியுமா சொல்லுவாங்க? Thanks சொல்ல மாட்டாங்க, சாரி சொல்லுவாங்க. எனக்கு அவங்க சாரி சொல்லணுன்ற அவசியம் இல்லை, அவங்கள நான் சரி செய்யணுன்ற கடமை எனக்கு கிடையாது. ஆனா அந்த கடமை எனக்கு இருக்கு, அதை நான் சொல்லணும், அவங்க அதை திருத்திக்கணும். இதுதான் சமுதாய பொறுப்பு. இந்த பொறுப்போட நடந்திருந்தால் கரூரில் அப்படி ஒரு துயர சம்பவம் நடந்திருக்காது. கூட்ட நெரிசல்ல போய் தப்பிச்சு வந்தவங்க அப்பாடா நாம தப்பிச்சுட்டோம்னு நினைச்சாங்க பாத்தீங்களா, அது பெரிய தவறு. அந்த கூட்டத்துக்கு அவங்க போகாம இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் கூட்டம் கம்மியா இருந்திருக்கும். அந்த ஒரு துயர சம்பவம் நடைபெறாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தப்பித்து வந்தவர்களுக்கும் அது ஒரு காரணமா இருக்கலாம் இல்லையா? அதைத்தான் விஜய் சார் சொல்றாரு. ஒவ்வொருத்தருக்கும் பொறுப்பு இருக்கு. அவங்கதான் காரணம் இவங்கதான் காரணம் நம்ம குற்றம் சாடுவதற்கு முன்னாடி நமக்கும் அதுல பொறுப்பு இருக்குன்றதை உணரணும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா அழகா சொல்றாரு. ஏன்னா இது இந்த ஊர்ல மட்டும் கிடையாது, உலக அளவில் திரைத்துறையினருக்கு ஒரு அவப்பெயர் ஏற்படுத்தி இருக்கு. அவர் திரைத்துறையை சார்ந்த அதி முக்கியமான ஒரு பிரபலம் என்பதால் இது பொதுவான ஒரு கருத்தா அவர் கில்ட்டியா ஃபீல் பண்ணி 140 கோடி மக்கள் இருக்கும் இடத்தில் கூட்டத்தை கூட்டி தனது பெருமையை மிகைப்படுத்தி காட்டுவதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பலார் பலார்னு அரையிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. கூட்டத்தை கூட்டுறது ஒரு கெத்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வாழைப்பழத்துல ஊசி குத்துற மாதிரி திட்டுறாரியா, இதுதான் செய்யறாரு. இத வந்து சந்தோஷமா பெருமையா என்ன பேசுறாருன்னு கூட புரியாம, அதாவது அவர் வாயில இருந்து இந்த தாவைக்கார் வந்துருச்சான், கரூர் துயர சம்பவம் பத்தி அவர் வாயில வந்துருச்சான், அதை பத்தி பேசிட்டாராம், அதை வந்து கொண்டாடுறாங்க மக்கள். தலை என்னைக்குமே தலையாதான் இருப்பாரு. ஏன்னா ரொம்ப ஃபீல் பண்ணி அவர் ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு, தன்னுடைய குழந்தைய ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டு கூட்டிட்டு வர்றது கூட நான் அவாய்ட் பண்றேன், ஏன்னா ரசிகர்கள் அவங்களுடைய பாசத்தை வெளிப்படுத்துறது அவங்களுக்கு ஆபத்தா போய் முடிஞ்சிரும்ன்றதுனால என் குழந்தைய நான் ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போறது கூட்டிட்டு வர்றது கூட நான் அவாய்ட் பண்றேன். விளையாட்டு கூட்டங்கள்ல ஸ்டேடியத்துல எல்லாம் இப்படி நடக்கிறது இல்ல, இதை விட அதிகமா கூட்டம் கூடுது அப்படிலாம் நடக்கிறது கிடையாது. ஆனா திரையரங்குகளில் முதல் ஷோ, முதல் படம் வந்து ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ அந்த டைம்ல வந்து இந்த மாதிரி சில இடத்துல நடக்குது, சம்டைம் சம் பிளேஸ்ல நடக்குது. திரை உலகினர் வெளியில வரும்போது இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்குது. இதற்கு ஒரு திரை உலக பிரபலமா அவர் வந்து கில்ட்டியா ஃபீல் பண்ணி இதை பேசியிருக்காரு. இது விஜய் தவறே பண்ணலன்னு நான் சொல்லல, அவருடைய கருத்து தல அஜித்தோட கருத்து எப்போ சிறப்பானதா தான் இருக்கும். மக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் மக்களுக்கு ஒரு மோட்டிவேஷனா தான் அவருடைய கருத்து இருக்கும், மக்களுக்கு பயன்பெறக்கூடியதா தான் அவருடைய கருத்து இருக்கும், மக்களுக்கு தேவையானதா தான் அவருடைய கருத்து இருக்கும். எப்பவுமே தல அஜித் மாஸ் தான்.